திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் சங்காரம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல். திருச்சிற்றம்பலம். பாலே முதலா எழும் பயிர் அப்பயிர் பாலாய் அடங்கினும் பண்டை பால் பாலாகா வாளா சங்காரத்தின் மாலயன் செய்தியாம் பாலாம் பயிராய் அடங்கும் அப்பாலிலே. அதன் விளக்கம், மாயை வித்தாக, அதாவது இந்த உலகம் மாயையிலிருந்து தான் தோன்றுச்சு. அந்த மாயை வித்தாக அதிலிருந்து முளைக்கக்கூடிய பயிராக இருக்கக்கூடிய இந்த உலகம். அந்த பயிராகிய உலகம் இந்த வித்தாகிய மாயை இடத்துல போய் ஒடுங்குமா? அவ்வாறு ஒடுங்கினாலும் இந்த எப்பயும் இருக்கக்கூடிய அந்த மாயை எதுலேயுமே அடங்காமல் இருக்கும், எதுலேயும் போய் ஒடுங்காது. அது எப்போ ஒடுங்கும் அப்படின்னா சர்வ சங்காரம் அந்த நிகழும் பொழுது தான் இந்த மாயை ஒடுங்கும். பிரகிருதி தோறும் அழிவதாகிய அந்த சங்காரத்தில் மாலயன் அவர்களுடைய தொழில்களான காத்தல் படைத்தல் அந்த தொழில் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் அழியுதுன்னா அங்கே அந்த இடத்துல மற்ற தோன்றிக்கிட்டே தான் இருக்குது. அதுமாரி தத்தம் கால எல்லையில் மடிந்து போகக்கூடிய அந்த பயிர் போல் உலகம் முழுவதும் ஒடுங்கிறது மாயையில் தான் ஒடுங்கும், பிரகிருதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த உயிர்கள் ஒடுக்கத்தை பற்றி சொல்கிறோம்னா, தனு கரணம் இதோட கூட்டப்பட்ட அந்த உயிர் திரும்பவும் பரசிவத்துக்குள்ளே ஒடுங்கினாலும் பண்டைய நிலையை அடையாது. மலம் மாயை கண்பங்கள் அந்த பந்தம் இருக்கிறதுனால பண்டை பால் ஆகாவாம் அப்படின்னு அந்த நிலையில் மீண்டும் மலவாதனை நீங்கும் பொருட்டு பிரம்மாவால் பிறந்து திருமாலால் காக்கப்பட்டு ஆணவ மலம் அந்த வன்மையெல்லாம் கெட்டு அதனுடைய வலிமையெல்லாம் கெட்டு வருத்த வித்து போல பாலும் பயிராய் ஆனபோது அப்படின்னா, வருத்த வித்து எப்படி மீண்டும் முளைக்காதோ அதுபோல் அந்த உயிரானது அந்த பரசிவத்தின் வியாபகத்தில் அடங்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் பாலாம் பயிராய் அப்பாலிலே அடங்கும் அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறாரு. இந்த உலகம் மாயையில் இருந்து தோன்றி திரும்பி ஒடுங்கும்போது மாயையில் ஒடுங்குது. மாயை எப்படி ஒடுங்குதுன்னா முழு சங்காரம், அந்த சங்காரத்தில் தான் ஒடுங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அது மாதிரி உயிரும் தன்னுடைய பல பிறவிகளை வந்து அதனுடைய ஆணவம் வலிமை கெட்டதுக்கு அப்புறமேலுக்கு தான் அது இறைவனுடைய வியாபகத்துக்குள்ளே அடங்கி நிற்கும், திரும்ப மீண்டும் பிறவிக்கு வராத நிலையை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்த பாடல், தீய வைத்து ஆர்மின்கள் சேரும் வினைதனை மாய வைத்தான் வைத்த வன்பதி ஒன்றுண்டு காயம் வைத்தான் கலந்து எங்கும் நினைப்பதோர் ஆயம் வைத்து ஆய் உணர்வு ஆற வைத்தானே. தீய வைத்து ஆர்மின்கள் சேரும் வினைகளை அப்படின்னா இந்த வினைகளை அனுபவித்து தான் கழிக்க முடியும். அந்த வினைகளை அனுபவிக்க இந்த உயிருக்கு உடலை இடமாக கொடுத்துருக்காரு இறைவன். மாயம் வைத்தான் அப்படிங்கிறது இந்த உடையில் உள்ள அழுக்க நீக்கணும்னா அந்த மண் உவர் மண் சேர்க்கிற வண்ணன் சேர்ப்பது போல் இந்த கண்ம மலத்தை நுகர்வதற்காக மாயா மலத்தை இறைவன் கொடுக்குறாரு. விச்சதென்றியே விளைவு செய்குவாய் வச்சு வாங்குவாய் அப்படின்னு மணிவாசக பெருமான் சொன்னது மாதிரி அந்த மாயையை கூட்டுவதற்கு ஏற்ற இடமாக இந்த உடம்பை கொடுத்துருக்காரு. நிற்பது ஓரா ஆயம் அப்படிங்கிறது அடியார் கூட்டம். இந்த அடியார் கூட்டத்தோட கலந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாயா மயக்கம், இந்த மாயா மலம் மயக்கம், மாயையினாலே மயக்கத்தை செய்யக்கூடியது. இந்த அடியார் கூட்டத்தோடு இருக்கும் பொழுது அந்த மயக்கம் வராது, இதெல்லாம் மாயைன்னு சொல்லி ஒதுங்கிடுவாங்க. உயிர்களோடு கலந்து இருக்கும் இறைவன் இந்த அடியார் கூட்டத்தையும் கொடுத்து நமக்கு அதை அறிந்து ஆராயக்கூடிய அறிவையும் கொடுத்துருக்காரு. இந்த கொடுத்த கருவிகளாகிய ஞானத்தை வச்சு இனி சேரும் வினைகளாகிய ஆகாமியம் சஞ்சிதங்களெல்லாம் கெடுத்து இந்த பிராரத்தத்தை மட்டும் அனுபவித்து இருங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. இந்த மந்திரம் திரு பெருகு சிவஞானம் கிடைக்கப்பெற்ற அந்த சிவஞானத்தை வச்சு மல வாதனை நீங்கி சிவனடியை சேரும்படி அந்த உயிர்த்த சங்காரத்தை பற்றி இந்த பாடல் சொல்லுது. சங்காரம் அப்படிங்கிற தலைப்பில் அவர் 10 பாடல் சொல்லியிருந்தார். இந்த பாடலோட அந்த சங்காரம் பாடல்கள் நிறைவு பெற்றுச்சு. அடுத்ததாக திரோபவம் மறைப்பு என்ற தலைப்பில் சொல்லியிருக்காரு. நம்ம அடுத்த பதிவில் அதை பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.